السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 7 தடவைகள் இந்த சூராவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். மீண்டும் கடன் வாங்கக்கூடிய நிலைமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூராவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே 114 சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று தான் அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சூரா. இந்த சூறாவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். என்ன சூரா என்றால் சூரத்து தீன். இந்த சூரத்து தீனை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 7 தடவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் நமக்கு சீராக்கி தருவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வத்தீனி வஸ்ஸைத்தூன், அத்தீன் மீதும் ஒலிவத்தின் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக, வதூரி சீனீன், சினாய் மலையின் மீதும் சத்தியமாக, வஹாதல் பலதில் அமீன், மேலும் அபயமளிக்கும் இந்த மக்கா நகரத்தின் மீதும் சத்தியமாக, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்திருக்கின்றோம். ثم رددناه أسفل سافلين, பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களில் மிக்க தாழ்ந்தவராக்கினோம். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்தார்களோ அவர்களுக்கு என்றும் முடிவில்லாத நற்கூலி உண்டு. ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன், எனவே இதற்கு பின்னர் நியாய தீர்ப்பு நாளை பற்றி உம்மிடம் எது பொய்யாக்க முடியும்?
அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாகிமீன். அல்லாஹ் தீர்ப்பு செய்வோரிலெல்லாம் மிக்க மேலான தீர்ப்பு செய்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்து தீனை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 7 தடவைகள் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா கடன்களையும் நீக்குவான்.